வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மற்றவங்கள்ட்ட எப்படி கொஸ்டின் கேட்கலாம், ப்ரெசண்ட்டில் எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் கேட்கறது இது வரைக்கும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலை. இப்போ நம்ம ப்ரெசண்ட்டில் ஒரு செயல் நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஸ்டின் கேட்கலாம். அதை எப்படி கேட்கறது அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் பாருங்க. கொஸ்டின் கேட்கறதுக்கு டூ, ஃபர்ஸ்ட் டூ, அதுக்கப்புறமா சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று கொடுத்து லாஸ்ட்டாக கொஸ்டின் கேட்கும்போது கட்டாயமாக ரிட்டனாக வரும்போது கொஸ்டின் மார்க் கட்டாயமாக வைக்கணுங்க. அடுத்தது பாருங்க, டஸ், சப்ஜெக்ட், வேர்ப் ஒன்று, கொஸ்டின் மார்க். இப்போ இங்கேயும் சப்ஜெக்ட் இருக்கு, இங்கேயும் சப்ஜெக்ட் இருக்கு. எந்த சப்ஜெக்ட் டூவை எடுக்கும், எந்த சப்ஜெக்ட் டஸ்ஸை எடுக்கும் அப்படிங்கறத முதல்ல நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஐ நம்ம ஏற்கனவே ப்ரெசன்ட் டென்ஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? டூ not don't வரணும்னா யார் யாரெல்லாம் சப்ஜெக்டா இருக்கணும்? ஐ, we, you, தே, இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தாதான் டூ வருவாங்க. டூ don't. ஓகேங்களா? டஸ் வருவாங்க. அப்படியே டஸ் யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா he, she, it, எதனாவது ஒரு நேம். இதுதாங்க ஸ்ட்ரக்சர் ஆர்டர். பார்த்துக்கோங்க, கொஸ்டின் கேட்கறதுக்கான ஆர்டர் இதுதான். டூ வரணும்னா I, we, you, தே சப்ஜெக்டா வரும்போது தான் டூ வரணும். டஸ் வச்சு கேட்கணும்னா he, she, it அங்கே சப்ஜெக்டா வரும்போது தான் அங்கே டஸ் வச்சு கேட்கணும். ஓகே, காட் it? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு கொஸ்டின் கேட்க பழக போகிறோம். ஓகேங்களா? நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறத பழகிக்கலாம். வாங்க, let's get started. பாருங்க, நீ எப்பவுமே காலை உணவு சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குறோம். இப்போ இதுக்கு நம்ம முதல்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ் முதல்ல ட்ரை பண்ணுவோம். நீ எப்பவுமே காலை உணவு சாப்பிடுவ அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் சாப்பிடுவ அப்படின்னு சொல்ல போறோம். பாசிட்டிவ் சென்டென்ஸ். அதுக்கு முதல்ல யார் வரணும்? Subject you. எப்பவுமே அப்படின்னா ஆல்வேஸ்.
சப்ஜெக்டுக்கு அடுத்தது இந்த ஆல்வேஸ். You always, நீ எப்போதுமே சாப்பிட்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஈட், இல்லைன்னா ஹாவ் கூட வச்சுக்கலாம். இந்த ஹாவ்ங்கிற வேர்டு ஈட்டு ட்ரிங்க்குங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். ஓகேங்களா? You always have கூட நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கலாம். இப்போ நம்ம ஈட்டுன்னு சொல்லியிருக்கோம். You always eat, நீ எப்போதுமே சாப்பிட்ற. எதை? பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு அப்படின்னா என்னங்க அர்த்தம்? பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட், நீ காலை உணவு எப்பொழுதுமே சாப்பிட்ற. இதுதான் பாசிட்டிவ் சென்டென்ஸ். இப்போ இதை தான் நம்ம கொஸ்டினா கேட்க போறோம். நீ எப்பவுமே காலை உணவு சாப்பிட்ருவியா அப்படின்னு கேட்க போறோம். நீ எப்பவுமே, ஓகேங்களா? இதுதான் நமக்கு வந்து கீவேர்டு, ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உண்டான கீவேர்டு. ரெகுலராகவே நீ ஸ்கிப் பண்ணாம காலை உணவு எப்போதுமே சாப்பிட்ருவியா அப்படின்னு கேட்குறோம். இதை எப்படி கேட்கலாம்? இப்போ சப்ஜெக்ட் you வந்திருக்கிறதுனால நம்ம டஸ் வருமா டூ வருமா? கொஸ்டின் கேட்கறதுக்கு முதல்ல டூ வரணும், இல்லைன்னா டஸ் வரணும். இங்க யூ வந்திருக்கிறதுனால நம்ம இங்க என்னதான் ஆட் பண்ண போறோம்? டூ தான். ஓகேங்களா? டூ, அதுக்கப்புறமா என்ன சேர்க்கணுங்க? சப்ஜெக்ட் தானே சேர்க்கணும். டூ you, இதை அப்படியே எழுதுங்க. Do you always eat? Question word, subject, அதுக்கப்புறம் வேர்பு வரணும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு இடையில தான் இந்த எப்பவுமேங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். Do you always eat breakfast? இவ்வளோதாங்க. பாருங்க, இது ஸ்டேட்மெண்ட், இது கொஸ்டின். நீ எப்பவுமே காலை உணவு சாப்பிடுவ அப்படின்னு இங்க சொல்லியிருக்கோம். அதை கொஸ்டினா கேட்குறோம். நீ எப்பவுமே காலை உணவு சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குறோம். Do you always eat breakfast? Okay, got it? Shall we go to the next sentence? Next பாருங்க, உன்னுடைய ஃப்ரெண்டு சென்னையில வாழ்றாங்களா அப்படின்னு கேட்க போறோம். இதுக்கு முதல்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ், ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸுக்கு மட்டும் பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நெகட்டிவ், அதுக்கப்புறமா கொஸ்டின் நமக்கு ஈஸி ஆயிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்ப பாருங்க, உன்னுடைய ஃப்ரெண்டு சென்னையில வாழ்றாங்களா அப்படிங்கிறத உன்னுடைய ஃப்ரெண்டு சென்னையில வாழ்றாங்க அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப பாருங்க, இதுல யார் சப்ஜெக்ட்? உன்னுடைய ஃப்ரெண்டு. அப்ப your friend, இதுதான் இந்த இடத்துல இவங்க தான் சப்ஜெக்ட். Your friend, உன்னுடைய ஃப்ரெண்டு வாழ்றாங்க. வாழ்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல?
live. லிவ்னா வசிக்கிறது. இந்த இடத்துல ஃப்ரெண்டு சிங்குலர் சப்ஜெக்ட் தானே, ஃப்ரெண்டுன்னா ஒருத்தவங்க, அதனால நம்ம வேர்பு கூட எஸ் சேர்த்துக்கிறோம். Your friend lives, எங்க வசிக்கிறாங்களா? இன் சென்னை, சென்னையில வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இதுதான் நமக்கு சாதாரணமா சொல்ற ஸ்டேட்மெண்ட். இதை இப்போ கொஸ்டினா கேட்க போறோம். என்னவா கேட்க போறோம்? கொஸ்டினா கேட்க போறோம். இந்த இடத்துல சப்போஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருந்தா இங்க லிவ் வருவாங்க. நம்ம இங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இல்லை, ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், அதனால இவங்க சிங்குலர் சப்ஜெக்ட். இப்ப டஸ் தானே வருவாங்க, ஹீயா இருக்கட்டும் இல்ல ஷீயா இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க. இப்ப ஹீ ஷீலாம் வந்ததுன்னா கொஸ்டின் கேட்கும்போது என்ன வரும்? டஸ். டஸ் அடுத்தது என்ன வரணுங்க? சப்ஜெக்ட் வரணும். இவங்க தானே subject. Does your friend, does your friend live மட்டும்தாங்க போடணும், அது கூட எஸ் போட்டுறக்கூடாது கொஸ்டின் கேட்கும்பொழுது. ஓகேங்களா? அது போல நெகட்டிவ் சென்டென்ஸுக்கும் இங்க எஸ்ஓ இஎஸ்ஓ சேர்க்குற மாதிரி வராது. நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க 1 2 3 வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு இது வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முடிஞ்ச உடனே அடுத்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுங்க. அந்த 4 டென்சஸையும் இந்த 4 வீடியோவையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு நீங்க ரெடி ஆயிடலாம். Does your friend live in Chennai? உன்னுடைய ஃப்ரெண்டு சென்னையில வசிக்கிறாங்களா இல்லை சென்னையில வாழ்றாங்களா அப்படின்னு கேட்குறோம். Does your friend live in Chennai? ஓகேங்களா? இதையே சென்னையில எங்க வசிக்கிறாங்க, எந்த இடம் அந்த மாதிரி கேட்போம்ல, எங்க? அப்ப இதுக்கு முன்னாடி வேருங்கிற வார்த்தையை சேர்த்துக்கலாம். Where does your friend live in Chennai? எந்த இடத்துலன்னா which place does your friend live in Chennai? ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி WH question நம்ம கேட்குறோம் அப்படின்னா இதுல நீங்க WH கொஸ்டினை ஆட் பண்ணிக்கலாம். Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, நீங்க டென்னிஸ் விளையாடுறீங்களா, உங்களுக்கு விளையாட தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறோம். நீங்க டென்னிஸ் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்க போறோம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல எப்படி கொஸ்டின் கேட்கறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? மற்ற டென்ஸ் இதில் கொண்டு வராதீங்க. இது ஒன்லி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல வழக்கமா ஒரு செயல் நடைபெறுதா இல்லையா, நீ அதை செய்யறியா இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் இந்த கொஸ்டின். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நீங்க டென்னிஸ் விளையாடுறீங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறோம். இதை எப்படி கேட்கலாம்? இப்ப பாருங்க, நீங்க அப்ப யூ தானே இந்த இடத்துல சப்ஜெக்ட். அப்ப யூ வரும்பொழுது நமக்கு டூ வருமா டஸ் வருமா, அதுதான் நமக்கு தெரியணும். டூ டூ போட்டோமா, அப்புறம் தான் சப்ஜெக்ட். டூ you, சப்ஜெக்டுக்கு அடுத்தது வேர்ப் தானே வரணும். விளையாடுறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Play. Do you play tennis? அவ்வளோதாங்க. ஒரு கொஸ்டின் மார்க்காக வச்சிடணும். Do you play tennis? உங்களுக்கு டென்னிஸ் விளையாட தெரியுமா, இல்லை நீங்கள் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்குறோம். அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எஸ் I play அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எஸ் I play சொல்லலாம். பாருங்க, இதுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா எஸ் I play இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா எதுல கொஸ்டின் ஆரம்பிக்குதோ அதையே நம்ம ஆன்சரா சொல்லிடலாம். இப்ப பாருங்க, கொஸ்டின் டூர்ல தானே ஆரம்பிக்குது. அப்ப எஸ் ஐ டூ. ஓகேங்களா? இந்த பிளேவுக்கு பதிலாக தான் அங்கே டூ சேர்த்துக்கிறோம். அப்ப ரெண்டு முறையில நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். எஸ் I play, ஆமா எனக்கு விளையாட தெரியும். எஸ் ஐ டூ, ரெண்டுக்குமே சேம் ஆன்சர் தான். இப்போ ஒருவேளை எனக்கு விளையாட தெரியாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, என்ன விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்றோம்னா பாருங்க, நோ I don't பிளேன்னு சொல்லுவோம். I don't play tennis. Tennis. ஓகேங்களா? இதையே எப்படி வந்து ஷார்ட்ல சொல்லலாம்? நோ I கொடுத்து இந்த டோன்ட்டோட நிப்பாட்டிக்கலாம். I don't, அவ்வளவும் விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம் பதில். Got it? Question கேட்கறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டூ மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. டூவா டஸ்ஸா அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து சப்ஜெக்ட் வேர்ப். நம்ம ஸ்டேட்மெண்ட்ல எப்படி எழுதுவோம்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேர்பு. அதே தான் கொஸ்டினுக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வேர்ட், அதுக்கு சப்ஜெக்ட், அதுக்கப்புறமா verb. Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். அவளுடைய பெற்றோர்கள் ஆங்கிலம் பேசுவாங்களா? அவங்களோட பேரண்ட்ஸ் ஆங்கிலம் பேசுவாங்களா அப்படின்னு கேட்குறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அவளுடைய பெற்றோர்கள் அவங்க தான் சப்ஜெக்ட். அவளுடைய அப்படின்னா என்ன சேர்ப்போம்? ஹர். அவளுடையனா என்ன சேர்க்கணும்? ஹர். பெற்றோர்னா பேரண்ட்ஸ். இவங்க தான் சப்ஜெக்ட். பேசுறாங்கங்கிறது தான் வேர்பு. அப்ப ஸ்பீக். என்ன பேசுறாங்களாம்? இங்கிலீஷ். இதை வச்சுதான் இப்ப நம்ம கொஸ்டின் கேட்க போறோம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இந்த சப்ஜெக்டுக்கு முன்னாடி நம்ம டூ வருமா டஸ் வருமா அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். பாருங்க, பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து தானே. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ப்ளூரல், தேன்னு தானே சொல்லுவோம் அவங்கள. அப்ப இந்த இடத்துல டூ வருமா டஸ் வருமா? வெரி குட்ங்க, டூ.
டூ, அதை அப்படியே எழுத வேண்டியதான். டூக்கு அடுத்து சப்ஜெக்ட், வேர்பு, அவ்வளோதாங்க. Do her parents, do her parents, அடுத்தது சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது வேர்பு, ஸ்பீக் இங்கிலீஷ். அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்களா அப்படின்னு கேட்குறோம். ஓகேங்களா? Do her parents speak English? அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்களா அப்படின்னு கேட்குறோம். அப்போ அவங்க என்ன ஆன்சர் பண்ணலாம்? பேசுவாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்? எஸ். பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு கூட சொல்லலாம், எஸ், அவங்க பேசுவாங்களே. அப்ப தே, ஹர் பேரண்ட்ஸ் திரும்ப சொல்ல வேணாம், அவர்கள், they do, அவ்வளோதாங்க. Yes, they do. அவங்க பேசுவாங்களே அப்படின்னு தான் அர்த்தம். இது நம்ம ஷார்ட்டா ஆன்சர் கொடுக்கறது. Yes, they do. ஒருவேளை அவங்க பேச மாட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன ஆன்சர் சொல்லலாம்? No, they don't. அவ்வளோதாங்க. இப்படி ஆன்சர் கொடுக்கணும். பேசுவாங்க அப்படின்னா yes, they do. பேச மாட்டாங்கன்னா no, they don't. Got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். நீ ரொம்ப நேரம் டிவி பாப்பியா? நீ ரொம்ப நேரம் டிவி பாப்பியா அப்படின்னு கேட்குறோம். நம்ம ஃப்ரெண்டை பார்த்து கேட்குறோம். எப்படி கேட்கலாம் பாருங்க. யூ ரொம்ப நேரம் அப்படின்னா எ லாட் அப்படி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? எ லாட். பாப்பியா, டிவி பார்க்கறதுக்கு வேர்பு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பார்க்கறதுக்கு வாட்ச். அவ்வளோதாங்க. இப்போ நீ ரொம்ப நேரம் டிவி பார்ப்ப அப்படின்னு நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றதா இருந்தா அப்படியே சொல்லாங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் you, அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது வாட்ச், வேர்பு தானே. You watch TV. என்ன பார்ப்பாங்களாம்? You watch TV. எவ்வளோ நேரம்? எ லாட். ரொம்ப நேரம் அவங்க டிவி பார்ப்பாங்க. ஓகேங்களா? You watch TV a lot. நீ ரொம்ப நேரம் டிவி பார்ப்ப. இது சாதாரண ஸ்டேட்மெண்ட், சாதாரண இப்போ வாக்கியம். இதே கொஸ்டினா கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி யூவ சப்ஜெக்டை பொறுத்து டூ வருமா டஸ் வருமான்னு பார்த்து இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக முடியுது பாருங்க. Do you watch TV a lot? நீ ரொம்ப நேரம் டிவி பார்ப்பியா அப்படின்னு கேட்குறோம். அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? ஆமா, நான் பார்ப்பேன் அப்படின்னா என்ன சொல்லலாம்? இந்த கொஸ்டின் எதுல ஆரம்பிக்குதோ அதுலயே நம்ம ஆன்சர் முடிச்சுக்கலாங்க. ஃபுல்லா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எஸ், நான் பார்ப்பேன்னு தானே அவங்க பதில் சொல்லணும். Yes, I do. Yes, I do. இப்போ ஒருவேளை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா நோ. நோ சொன்னா அங்கே டோன்ட் வரும். டூவும் ப்ளஸ் நாட்டும் சேர்ந்து டோன்ட். அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக முடியுது பாருங்க. Do you watch TV a lot? நீங்கள் ரொம்ப நேரம் டிவி பார்ப்பீங்களா? Yes, I do. ஆமாம், நான் பார்ப்பேன். No, I don't. நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். Got it? Shall we go to the next sentence?
நீ தினமும் ஸ்கூலுக்கு போறியா அப்படின்னு கேட்குறோம். நீ தினமும் ஸ்கூலுக்கு போறியா? இதை எப்படி நம்ம முதல்ல போற, நீ தினமும் ஸ்கூலுக்கு போற, அதை முதல்ல சொல்லும். இப்ப பாருங்க, யூ தினமும் அப்படின்னா எவ்ரிடே சொல்லலாம். தினமும் எவ்ரிடே. இல்லைன்னா ஆல்வேஸ்னா எப்பொழுதும், எல்லாம் ஒண்ணுதான். ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்ரிடே இல்லை ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். நீ எப்போதுமே ஸ்கூலுக்கு போறியா அப்படின்னா ஆல்வேஸ், இல்லை தினமும் அப்படின்னா எவ்ரிடே. போறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல வேர்பு? கோ. அவ்வளோதாங்க. இதை இப்போ ஸ்டேட்மெண்ட்டா எழுதும். ஸ்டேட்மெண்ட்டா எழுதணும்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். யாருங்க சப்ஜெக்ட்? You. சப்ஜெக்டுக்கு அடுத்தது வேர்பு. You go, நீ போற. எங்க போற? டு, இக்குங்கிற சவுண்ட் வந்திருக்குங்களா, அதான் to school. You go to school every day. எப்பெல்லாம் போற? Every day. என்ன சேர்த்துக்கணுங்க? Every day. நீ தினமும் ஸ்கூலுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப இத கொஸ்டினா கேட்க போறோம். நீ தினமும் ஸ்கூலுக்கு போறியா அப்படின்னு கேட்க போறோம். அப்ப என்ன சொல்லலாம்? ஒண்ணும் இல்லை, அப்படியே இது கூட முன்னாடி டூ வருமா டஸ் வருமா அதை மட்டும் தான் நான் பார்க்கணும். சப்ஜெக்டை பாருங்க, யூ வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி என்ன வரணுங்க? டூ தான் வரணும். Do you go to school every day? நீங்க தினமும் ஸ்கூலுக்கு போறீங்களா? கொஸ்டின் கேட்கும்போது அந்த டோனு தான் மாறணும். Do you go to school every day? நீங்க தினமும் ஸ்கூலுக்கு போறீங்களா? அப்ப எழுதும்போது, ரிட்டனா எழுதும்போது கட்டாயமா லாஸ்ட்ல ஃபுல் கொஸ்டின் மார்க் வைக்கணும். ஓகேங்களா? இப்ப அவங்க என்ன ஆன்சர் சொல்லுவாங்க? நீ ஸ்கூலுக்கு போறியான்னு கேட்டா ஆமா நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படிதானே சொல்லணும். அப்ப எப்படி ஆன்சர் சொல்லுவாங்க? எஸ் ஐ. கொஸ்டின் எதுல ஆரம்பிக்குதுன்னு பாருங்க, அதுதான் ஆன்சர். எஸ் ஐ டூ, அதோட முடிச்சுக்கலாம். Yes I go to school அப்படி விரிவா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி சொன்னாலே அது அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இதே நோ, நான் போக மாட்டேன், டெய்லிலாம் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொன்னோம்னா நோ ஐ டூவோட நாட்டு சேர்த்துக்கிறோம். No I don't. Okay, got it? புரியுதுங்களா? நம்ம சாதாரண ஸ்டேட்மெண்ட்டை எப்படி எழுதுறோமோ அவங்க முன்னாடி டூவோ இல்லை டஸ்ஸோ என்ன வருங்கிறத பார்த்து நம்ம போட்டுக்கணும். இதுதான் கொஸ்டின். இதே WH கொஸ்டினா கேட்கணும்னா இதுக்கு முன்னாடி WH சேர்த்துக்குங்க. What, when, where, which அந்த மாதிரி WH கொஸ்டினை இதுக்கு முன்னாடி நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதே நீங்க எப்படி ஸ்கூலுக்கு போற தினமும் அப்படின்னு கேட்கணும்னா when do you go to school every day?
நீ வந்து எப்பொழுது ஸ்கூலுக்கு கிளம்புற அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இல்லைன்னா எப்படி போற அப்படின்னா how do you go to school every day? இப்போ இதுக்கு முன்னாடி WH சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதுதான் WH question முடிஞ்சுது. ஓகேங்களா? Got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். இதை அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற ஆன்சர் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. நீங்கள் தினமும் என்னோட வீடியோவை பார்க்குறீங்களா அப்படின்னு அப்போ உங்களை பார்த்து நான் கொஸ்டின் கேட்கணும். எப்படி கேட்கலாம்? நீங்கள் தினமும் என்னோட வீடியோவை பார்க்குறீங்களா அப்படின்னு அப்போ உங்களை கொஸ்டின் கேட்கணும். எப்படி கேட்கலாம்? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நான் இப்போ ஆன்சர் பண்ணிடுறேன். ரெண்டு ஆன்சரும் கரெக்டாக இருக்கா என்னன்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இதை இப்போ ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறோம். நீங்கள் தினமும் என்னோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் தினமும் என் வீடியோவை பார்க்குறீங்க எப்படி சொல்லலாம்? நீங்கள் இப்போ யூ தானே இந்த இடத்துல சப்ஜெக்ட். You சப்ஜெக்டுக்கு அடுத்தது பார்க்கறது தான் வேர்ப். You watch. எதை பார்க்குறீங்க? என்னுடைய வீடியோவை. You watch my video. என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க. எப்பெல்லாம்? தினமும். எவ்ரி டே. நீங்க தினமும் என்னோட வீடியோவை பார்க்குறீங்க. ஏன்னா இது நீங்க தினமும் செய்யக்கூடிய ரெகுலர் ஆக்ஷன். அதனாலதான் நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல கேட்டிருக்கோம். ஓகேங்களா? You watch my video every day. Sorry, question மார்க்ல you watch my video every day. என்னோட வீடியோவை நீங்க தினமும் பாக்குறீங்க அப்படின்னு நம்ம இப்போ ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கோம். கொஸ்டினா கேட்கும்போது சேம் மெத்தடு தான், ஆனால் அந்த டோன் மட்டும் மாறணும். முன்னாடி ஒரு வேர்டை ஆட் பண்ணிக்கிறோம். நீங்க தினமும் என்னோட வீடியோவை பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டா சப்ஜெக்ட் you தானே. இப்போ யூ வந்தா அதுக்கு முன்னாடி என்ன சேர்க்கணுங்க? டூ. அவ்வளவுதாங்க. டூ சேர்த்து கொஸ்டின் மார்க் வைக்கணும், டோனை மாத்தணும். Do you watch my video every day? என்னோட வீடியோவை தினமும் நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு இப்போ உங்களை கேட்டிருக்கேன். நீங்க அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? ஆமா நாங்க பாக்குறோம், இல்ல நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இப்ப பாக்குறீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? எஸ் ஐ டூ. ஆமா நான் பாக்குறேன். இதே நான் பார்க்கல அப்படின்னா என்ன சொல்லணும்? நோ I don't. அவ்வளவுதாங்க. எவ்வளவு சிம்பிளா முடியுது பார்த்தீங்களா?
இந்த மாதிரி நம்ம ரெகுலரா நடக்கிற விஷயத்துக்கு கொஸ்டின் இப்படி தான் கேட்கணும். டூ டஸ் வச்சு சப்ஜெக்ட், அதுக்கப்புறமா வேர்பு. இப்போ இதையே நீங்க எப்ப பாக்குறீங்க என்னோட வீடியோவை, எப்ப என்னோட வீடியோவை பாக்குறீங்க, அந்த எப்பங்கிற கொஸ்டின் வருது இல்லைங்களா? அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஆட் பண்ணிக்கணுங்க? When. When add பண்ணிக்கிட்டா இந்த இடம் சும்மா லெட்டர் ஆயிடும். ஓகேங்களா? When do you watch my video every day? தினமும் என்னோட வீடியோவை எப்ப பாக்குறீங்க? காலையில பாக்குறீங்களா இல்ல சாயந்தரமே பாக்குறீங்களா அப்படின்னு அர்த்தம். அப்ப WH கொஸ்டினுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம இயல்பா டூ டஸ் வச்சு கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி WH நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. What, when, அந்த சென்டென்ஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம இங்க WH question மாறிக்கும். When வருமா, what, where, which, how, how often, இந்த மாதிரி நீங்க கொஸ்டின் என்ன செஞ்சுக்கலாம், இதுக்கு முன்னாடி கேட்டுக்கலாம். Got it? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வீடியோ இதோட 4வது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவை 4 வீடியோவும் பாருங்க. அடுத்தது உங்களுக்கான ஒரு 15 கொஸ்டின் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கு. யார் நீங்க 15க்கு 15 யார் வாங்குறீங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். அப்பதான் நம்ம படிக்கிறது எந்த அளவுக்கு படிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சிருக்கோங்கிறது நம்ம ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதுனா தானே நமக்கு அது தெரியும். ஓகேங்களா? நீங்க டெஸ்ட்டுக்கு ரெடி அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் ரெடி அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, thank you.